தம்பி, உங்கள் பேர் என்ன?
என் பேர் திருப்பதி மாஸ்டர்.
திருப்பதி. அதெல்லாம் படிக்கிறீங்க?
8th 9th standard.
9th standard. எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
Modern matric.
Okay, இப்போ இங்கே என்னத்துக்கு வந்திருக்கீங்க?
சைக்கிளில் பேலன்ஸ் ஸ்டாண்டு போடாமல் பேலன்ஸ் பண்ணுறேன்.
சைக்கிளில் ஸ்டாண்டு போடாதே பேலன்ஸ் பண்ணுறீங்களா? ஓகே. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இந்த தம்பி நம்ம சேலம் மாவட்டத்தில் நம்ம புதுரோடு அருகில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இண்டிவிஜுவலாக கராத்தே, சிலம்பம், யோகா அந்த மாதிரி பயிற்சி வந்துட்டு இருக்கு. அப்படி இவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஜங்ஷனில் இருக்கிற மாடர்ன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வெகு விரைவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய 100வது சாதனை நான் பண்ண போகிறேன். அந்த 100வது சாதனை நிகழ்ச்சியில் அந்த தம்பி ஒரு சாதனை முயற்சி பண்ணுறாரு. அந்த சாதனை முயற்சி ஒரு முயற்சி தான் இன்றைக்கி. அது நல்லா சக்ஸஸ் பண்ண அப்படின்னா நம்மளுடைய 100வது சாதனையில் 100 பேர் சாதனை பண்ண போகிறாங்க. அந்த 100வது ஆள் அந்த தம்பியுடைய முயற்சியும் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் இதை இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி நின்னார்னா இந்த வேர்ல்டு ரெக்கார்டாக நம்மளுடைய world super talent book of records அமைப்பு மூலிமா பண்ண வைக்க போகிறோம். இப்போ திருப்பதி அவர்கள் வந்து என்ன பண்ண போகிறாருன்னு பாருங்கள். இப்போ காலை ஊனி தான் நின்றுட்டுருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலை ஊனாமல் சைக்கிள் நம்ம இப்போ ஓட்டுற மாதிரியே நிற்கிற இடத்துலேயே பேலன்ஸ் பண்ணி நிற்க போகிறாரு. எவ்வளோ நேரம் நிற்கிறாருங்கிறத பார்ப்போம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு நிமிஷத்தில் ஸ்டார்ட் பண்ணுறோம், பார்ப்போம். எங்கேயுமே பாருங்கள் கால் ஊனில். சைக்கிள் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் தான் இருக்கிற மாதிரி மூவ்மெண்ட்டில் இருக்குது பாருங்கள். ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா எதுவும் போடல. சைக்கிள் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் அப்படியே பேலன்ஸ் பண்ணி கால்லையும் கையிலையும் ஈக்குவலான பவரை கொடுத்து அப்படியே நிறுத்தியிருக்காரு நம்ம திருப்பதி அவர்கள். சைக்கிள் ரோட்டில் ஓட்டுறது கஷ்டம், ஆனால் ஒரே இடத்துல நிற்காம ஒரே இடத்துல ஓடாமல் நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸு நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கோம் மாடர்ன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவன் திருப்பதி அவர்களிடமிருந்து ஒரு மாசான ஒரு சாதனை முயற்சி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இவர் ஒரு நிமிஷத்தை கடந்துட்டார். அடுத்தது ரெண்டாவது நிமிஷத்தை நோக்கி பேலன்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. இன்னும் எவ்வளோ நேரம் பேலன்ஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது கடுமையான முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் நம்மளால் எதையும் சாத்தியப்படுத்த முடியும். ஓகே, ஸ்டாப் பண்ணிட்டாரு. நண்பர்களே பார்த்தீங்கன்னா நிற்காம ஒரு நிமிஷம் 20 செகண்ட் நின்னார். அதுக்கப்புறம் பேலன்ஸ் பண்ண முடியல. மறுபடியும் திருப்பி ரீஎன்ட்ரிங்கிற மாதிரி மறுபடியும் கண்டினியூ பண்ணுறாரு. பார்க்கலாம் எவ்வளோ நேரம் பேலன்ஸ் பண்ணுறாருன்ட்டு. ஏற்கனவே 1.20 செகண்ட் நின்னார். நம்ம அதை வந்து கணக்கில் வைக்கல. இப்போ எவ்வளோ நேரம் நிற்க போகிறாரு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் நிற்காம வந்து ஃபியூச்சரில் நான் அந்த மாதிரி சைக்கிளில் நிற்கிற இடத்துலேயே பேலன்ஸ் பண்ணி இதில் ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியில் இருக்கிறாரு. மறுபடியும் ரெண்டு முறை முயற்சி பண்ணார், சக்ஸஸ் பண்ண முடியல. இப்போ மூணாவதாக மறுபடியும் நான் ட்ரை பண்ணுறேன்ட்டு மறுபடியும் ஒரு சான்ஸ் கேட்டிருக்காரு. எவ்வளோ நேரம் பேலன்ஸ் பண்ணுறாருன்னு பார்ப்போம். நம்ம திருப்பதி ரொம்ப கஷ்டமான ஒரு சாதனை முயற்சி. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சைக்கிள் கை விட்டுட்டு ஓட்டுறாங்க. சைக்கிள் ஓட்டிகிட்டு ஸ்கிப்பிங் ஆடுறதை பார்த்துருப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிற்கிற இடத்துலேயே வந்து சைக்கிள் ஸ்டாண்ட் இல்லாமல் சைக்கிளை பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சாதனை முயற்சி. அதுதான் வந்து நம்ம திருப்பதி அவர்கள் வந்து நம்மளுடைய புதுரோடு பகுதியில் இருக்கிற சோளம்பள்ளம் கராத்தே பயிற்சி பள்ளியில் இப்போ செஞ்சிட்ருக்காரு. ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பாருங்கள் ஸ்டாண்ட் போடல. இப்போ பேலன்ஸ் பண்ணி நிற்கிறாரு நம்ம திருப்பதி. ஒரு அசத்தலான ஒரு பர்ஃபார்மன்ஸு, ஒரு சாதனைக்காக நம்ம திருப்பதி அவர்களிடமிருந்து நம்மளுடைய பாரம்பரிய கலைகளின் சங்கமம் பயிற்சி பள்ளிக்கு 2 வருஷமாக வந்து பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காரு. பயிற்சி பள்ளிக்கு வந்துட்டுருக்காரு நமது திருப்பதி அவர்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நிமிடத்தை கடந்துட்டார். இவர் பார்த்தீங்கன்னா என்னுடைய 100வது உலக சாதனை நிகழ்ச்சியில் 99 உலக சாதனையாளர்களை வந்து கலந்து கொண்டு உலக சாதனை பண்ண போகிறாங்க. அதில் வந்து இந்த தம்பியோடைய சாதனை முயற்சியும் உலக சாதனையாக செய்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு முயற்சி நாங்கள் உலக சாதனைக்காக எடுத்துகிட்டு இருக்கோம். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ 2வது நிமிடத்தை நோக்கி பேலன்ஸ் பண்ணுறாரு. பரவாயில்ல. என்னால் வந்து தொடர்ச்சியாக வந்து 5 நிமிடம் முதல் 10 நிமிடம் வரை என்னால் பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அந்த தம்பி. எப்படி செய்கிறாரு, என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது பார்த்தா தான் தெரியும். இது ஒரு சாதனை முயற்சி தான். ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா இவர் கண்டிப்பாக அது ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுவார். அவருடைய பாரம்பரிய கலைகளின் சங்கமம் சார்பாக மாணவன் திருப்பதி அவர்கள் கண்டிப்பாக இதில் பேலன்ஸ் பண்ணி அவர் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுவார் நம்பிக்கை இருக்குது. அதுவும் என்னுடைய 100வது உலக சாதனை நிகழ்ச்சியில் 100 பேர் சாதனை படிக்கும் நிகழ்வில் இவர் தன்னுடைய சாதனையை பதிவு செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ 2.5 நிமிஷத்தை கடந்து போயிட்டுருக்காரு. ரொம்ப கடுமையான ஒரு சவாலான ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு சாதனை முயற்சி இந்த சாதனை முயற்சி. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா காலில் பேலன்ஸ் பண்ணணும், அதே டைம் கையிலையும் பேலன்ஸ் பண்ணணும், சைக்கிளை நவராமல் நிறுத்தணும். ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு முயற்சி நமது திருப்பதி அவரிடமிருந்து. வெற்றிகரமாக வந்து 3 நிமிஷம் கடந்துட்டார்.
சைக்கிளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாண்ட் போட்டு இவ்வளோ நேரம் நிற்கிறதே கஷ்டம். ஸ்டாண்டு போடாமல் hand balance plus head balance leg balance பண்ணிட்டு சைக்கிள் அப்படியே பேலன்ஸ் பண்ணி நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு கஷ்டமான ஒரு பர்ஃபார்மன்ஸை நமது திருப்பதி அவர்கள் அழகாக அசால்ட்டாக நின்று சாதனை முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. முயற்சிங்கிறது ஒன்று இருந்துச்சுன்னா நம்மளால் அதிகம் சாதிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு அசத்தலான ஒரு சாதனை முயற்சியை மாணவன் செஞ்சுட்டாரு. ஓகே, திருப்பதி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 நிமிஷம் பேலன்ஸ் பண்ணியிருக்கீங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சொல்லுங்கள்? ரொம்ப கஷ்டமாக இருக்கா? அங்கேயே நல்லா சொல்லுங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்கா?
ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஈஸி தான். ஓகே, இப்போ உங்களால் நிற்காம பண்ணால் எவ்வளோ நேரம் டார்கெட் பண்ணி பண்ண முடியும்? 10 மினிட்ஸ் பண்ண முடியுமா? ஃப்யூச்சரில் பண்ணுவீங்களா? ஒரு 10 மினிட்ஸாவது பண்ணீங்கன்னா என்னுடைய 100வது சாதனையில் நீங்கள் உங்கள் சாதனையை நீங்கள் இதில் பதிவு பண்ணலாம். ஓகேவா? அதுக்கு நான் முயற்சி எடுங்க கண்டிப்பாக. வாழ்த்துக்கள். ஓகே, மாணவன் திருப்பதி அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்துருப்பீங்க. இவர் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஜங்ஷன் அருகில் உள்ள மாடர்ன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன். எங்களுடைய பாரம்பரிய கலைகளின் சங்கமம் பயிற்சி பள்ளியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷமாக பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காரு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சோளம்பள்ளம் அருகில் உள்ள புது ரோட்டில் இன்றைக்கி கராத்தே பயிற்சி சிலம்ப பயிற்சியாக வந்தவர். ஒரு புது வகையான ஒரு சாதனை முயற்சியில் கலந்துக்கிட்டார். அவருக்கு நம்முடைய SKN Salem karate Nataraj YouTube channel சார்பாகவும் பாரம்பரிய கலைகளின் சங்கம் சார்பாகவும் world super talent book of records உலக சாதனை அமைப்பின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவருக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க பாலாம் பாய்ஸ். ஓகே, சூப்பர், வாழ்த்துக்கள்.